Hello friends, Siragadikka Aasai அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் முத்து மேலே மீனா எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கோபமாக வெளிக்காட்டினாங்க. பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. கூட்டு குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த ரொம்ப யதார்த்தமாக கதையில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்து விளக்கமாறு எடுத்து கூட்டிகிட்டு இருக்கும்போது மீனா வந்து நீங்கள் வேலைக்கு போகும்போது இந்த வேலையெல்லாம் செய்யுங்க, இப்போ சும்மா இருக்கப்ப நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. விஜயா அம்மாவே இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக எப்படிலாம் வெறுப்பை காட்டணுமான்னு காட்டினாங்க. அண்ணாமலை வந்து ரொம்ப ஒரு பொறுப்பாக வந்து முத்துக்கிட்ட வந்து ஆறுதல் சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தா வழக்கம் போல் பெரிய பிரச்சனையில் ரோகிணி போய் மாட்டுறாங்க. இது பார்த்து பார்த்து நமக்கே என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டினாலும் சாதாரணமாக ரோகிணி வெளியில் வந்துடுவாங்க. முத்து பாருங்கள், நியாயமாக தான் ஒரு பிரச்சனையை மாட்டினாரு. அவர் பிரச்சனையை பார்த்தா இப்போ ரெண்டு வாரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் மாட்டினா மட்டும் நல்லா மாட்டிக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட காரில் பிரேக் பிடிக்கல அப்படிங்கிறது அங்கே இருக்க போலீஸுக்கு தெரியும். ஆனால் அருண் போலீஸ் அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்து வந்து முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போயிட்டு அருண் போலீஸ் வீட்டுக்கு முன்னாடி கலாட்டா பண்ணாங்க இல்லையா, அதனால் பார்த்தா அந்த பெரிய போலீஸ் வந்து லைசன்ஸ் கேன்சல் பண்ணுங்கள், காரை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவமாக தான் சொல்லிட்டாரு. ஆனால் இந்த விஷயம்லாம் பார்த்தா அந்த போலீஸுக்கு தெரியும்னு சொல்லிட்டு மீனாக்கு தெரிஞ்சு போச்சாட்டிருக்கு. அதனால தான் பார்த்தோம்னா அவங்கள்ட்ட போய் கையெடுத்து கும்பிட்டு உங்கள் கூட பிறந்த தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி தான் உண்மையை சொல்லாமல் இருப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தா அவர் வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் பார்த்தா அருண் போலீஸ் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜாடை செய்கிறாரு. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ப்ரொமோவில் தான் காட்டியிருந்தாங்க. இப்போ பார்த்தா அந்த போலீஸ் அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தா முத்து யோசிக்கிறாரு, அந்த பக்கத்து மீனாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கான எபிசோடில் இவங்க உண்மையை சொல்லிடுவாங்க. முத்துக்கு வந்து அந்த கார் சாவியும் கிடச்சிரும், காரும் கிடச்சிரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வழக்கம் போல் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்கும் அருண் போலீஸுக்கும் மறுபடியும் கொஞ்சம் கோவமாக தான் இருக்கும். இந்த மாதிரி கோவமாகவே காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சீதா வேற வந்து எங்கள் மாமா வந்து ரொம்ப நல்லவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொன்னதுனால அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அருண் போலீஸ் வந்து எனக்கே உங்கள் மாமாவை பார்க்கணும் போல இருக்குது, நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பார்க்க பா நீங்கள் பார்க்கும்போது சந்தோஷப்படுவீங்க அப்படின்னாங்க. ஆனால் அந்த நடக்கிற பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சீதா கடைசியில் இவர் தான் எங்கள் மாமா அப்படின்னு சொல்ல போகிறாரு. அருண் போலீஸுக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸாக இருக்க போது என்னது இவர் உங்கள் மாமாவா அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அடுத்த கதையை எப்படி சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. நாளைக்கான எபிசோட் சூப்பராக இருக்க போது. ஆனால் நாளைக்கான எபிசோட் முடிக்கும்போது என்ன கதையோட முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசனையாக இருக்குது. ஏன்னா இப்போ ரோஹிணி வந்து அந்த நகையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்தடுத்து அந்த பிரச்சனை ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால் எந்த கதையை வச்சு முடிப்பாங்க, எப்படி அடுத்த கதையை சுவாரஸ்யமாக அடுத்த வாரத்துக்கான கதையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நாளைக்கான எபிசோட் பார்த்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இதுக்கிடையில் ஏதாவது ஒரு ப்ரொமோ வந்துச்சுனாலும் அதை வச்சு நம்ம பேசலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், என்னன்னு தெரில, நம்ம அந்த இன்னொரு சேனல் என்னன்னு தெரில, திடீர்னு அந்த சேனல் எடுத்துட்டாங்க. இந்த சேனலில் திடீர்னு பார்த்தா வியூஸே எதுவுமே ஓடவே மாட்டேங்குது. என்ன தப்பு பண்ணுறேன்னு எனக்குமே ஒன்றும் புரியல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டதில் பார்த்தா பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணி பார்த்தாங்க, அதாவது லைக் பட்டன் அழுத்தி பார்த்தாங்க அப்படின்னாக்கா சீக்கிரமாக சேனல் வந்து அந்த பிரச்சனைலாம் சரியாயிடுன்னு சொன்னாங்க. அதனால் எனக்காக கொஞ்சம் எல்லாரும் லைக் பட்டனில் வந்து லைக் போட்டு விட்டு அப்படி பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.